Agampuram Anandham. இந்த காணொலியில உங்கள் வாழ்க்கைய, அது இன்னும் சொல்லணும்னா என்னோட வாழ்க்கையை ஒரு மாத்தின ஒரு டெக்னிக், அதை நான் உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இதை ஃபாலோ பண்ணா போதுமா, என்னோட வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மாறுங்க. நிறைய கதைகள் கேட்டிருப்போம். சின்ன வயசுல இருந்தே நமக்கு நிறைய கதைகள் சொல்லியிருப்பாங்க. அது எடுத்த எடுப்புலயே ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அது ஆக்சுவலா அதே தப்பு. ஓர் ஊரில் தான் ஆரம்பிக்கணும், அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. ஆனா எடுத்த எடுப்புலயே ஒரு ராஜா ராணி கதை சொல்லியிருப்பாங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னா உனக்காக ஒரு ராசகுமாரன், அதுவும் அந்த அந்த வெள்ளை குதிரையில அப்படியே வருவான் அப்படின்னு ஒரு டிஸ்டிங் லேண்டுக்கே உங்களை கூட்டிட்டு போயிருப்பாங்க. அதுவும் இல்லைன்னா பசங்களா இருக்கீங்க அப்படின்னு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உனக்கான ஒரு தேவதை எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பா, அவளை வந்து 7 மலை தாண்டி 7 கடல் தாண்டி நீ போய் சந்திக்கணும் அப்படின்லாம் சொல்லி நிறைய விஷயங்களை, ரியாலிட்டிக்கு பொருந்தாத விஷயங்களை கதைகளா சொல்லியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ரியாலிட்டியில இல்லாத ஒரு விஷயத்த நம்ம கேட்கிறப்ப நம்ம எப்படி இருந்திருப்போம் அப்படின்னா, ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு ஒரு ஃபேண்டசைஸ்லயே இருந்திருப்போம். அந்த விஷயத்தை தான் இப்ப நீங்க ரியாலிட்டியா மாத்த போறீங்க. என்னடா ரியாலிட்டியா எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டா, இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிறதா கற்பனை பண்றதா விசுவலைசேஷன் டெக்னிக். அது லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தாலும் அதை விட 3 டைம்ஸ் பெட்டரான ஒரு டெக்னிக் தான் Scripting டெக்னிக் அப்படின்னு சொல்றது. இங்க நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, கதை கேட்க போறதில்லை, உங்களுக்கான கதையை நீங்களே எழுத போறீங்க. அது இன்னும் சொல்லணும்னா, உங்களுக்கான கதையை நீங்க எப்படி எழுதணும், எப்படியான சூழல்களை அமைச்சு எழுதணும், அதுல நீங்க எப்படியான ஒரு ஹீரோவா இருக்க போறீங்க அப்படிங்கறதான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். இந்த Scripting டெக்னிக் அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் தேவையில்லை. ஒரு நோட் எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான ஒரு நோட்டு இதுக்குன்னே வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த பேனானாலும் ஓகே, பேனாவோ பென்சிலோ இது எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ அது. இன்னும் சொல்லணும்னா நான் எனக்கு பொறுத்தளவுக்கு பிளாக் பென் எழுதுவேன். அது எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. ஒரு நோட் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் பென் எடுத்துக்கோங்க, ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போய்க்கோங்க. போயாச்சுங்க, எல்லாம் செஞ்சாச்சு, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா உங்களுக்கான கதையை நீங்க எழுத போறீங்க. இந்த இடத்துலதான் எப்படி எழுதணும், என்ன மாதிரி எழுதணும் அப்படின்னு கேட்டா, பொதுவா நீங்க எல்லா சினிமாவும் பார்த்துருப்பீங்க இல்லையா? சினிமால எல்லா விஷயம் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஹீரோ இருப்பாரு, ஹீரோயின் இருப்பாங்க, ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும். அந்த சிக்கல்ல இருந்து ஹீரோவோ ஹீரோயினோ எப்படி வெளிவராங்க அப்படிங்கிறதான் அந்த ஸ்டோரியோடைய எண்டா இருக்கும் இல்லையா? ஆனா அந்த எண்டுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருக்கும் எதுவும் தெரியாது. ஏதோ ஒரு சிக்கல் இருந்தது, அந்த சிக்கல்ல இருந்து அவங்க வெளிவரதை எண்டா வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி ஹாப்பியா இருந்தாங்க அப்படிங்கிறத எந்த ஒரு மூவிலேயே ரொம்ப பெருசா காமிக்க மாட்டாங்க. இங்க நீங்க எழுத போற கதை எங்க இருந்து தொடங்கணும் அப்படின்னு கேட்டா, அந்த எண்டுல இருந்து தான் தொடங்கணும். அந்த ஹாப்பினஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹாப்பினஸ்ல இருந்து தான் உங்களுடைய ஸ்டோரி நரேஷன் தொடர ஆரம்பிக்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு சிக்கலையும் நீங்க எழுதவே கூடாது. எனக்கு இவ்வளோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கு, இல்லைன்னா வந்து ரிலேஷன்ஷிப்ல நான் சரியான ஒரு முறையில இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை பத்தி தயவு செஞ்சு இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல எழுதவே எழுதாதீங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, ஹாப்பினஸ்ல இருந்து உங்க ஸ்டோரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுல எந்த ஒரு சிக்கல்கள் குறித்த பதிவுகளும் இருக்கவே கூடாது. சரி, இந்த கதையை எப்படி எழுத ஆரம்பிக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த கதையில நீங்க தான் ஹீரோ. ஜோக்கர் இப்போ ஹீரோவானா அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் இந்த கதையினுடைய ஹீரோ. இந்த கதையை நீங்க தான் எழுத போறீங்க. எப்படி எழுதணும்னா, இப்ப கார் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்ன ஆசையானாலும் இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசையை வச்சு இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் டெக்னிக்கை நீங்களே இப்போ மாத்திக்கோங்க. உங்களுக்காக தான் சொல்றேன். எனக்கு இப்போ ஒரு கார் வாங்கணுங்கிற ஆசை இருக்கு, மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, ஒரு ஃப்ரெஷ் பேஜ் எடுத்துக்கிறேன்னா அதை எடுத்தேனே எப்படி எழுதணும்னா, இப்போ நான் கார் வாங்கிட்டேன், ஸ்டோரி இப்படிதான் ஆரம்பிக்கணும். நான் எனக்கு பிடிச்ச காரை வாங்கியிருக்கிறேன். வாங்கின உடனே உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் உங்க மனசுல எப்படிலாம் சந்தோஷம் இருக்கும், அந்த அரை மணி நேரம் என்னென்ன விஷயத்த செய்வீங்களோ அதை தான் நீங்க எழுத ஆரம்பிக்கணும். இப்போ நான் கார் வாங்கியிருக்கிறேன். இந்த கார் வாங்கின உடனே நான் யாருக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லுவேன், யார் யார் கூடலாம் போய் அந்த ஷோரூம் போயிருப்பேன், இந்த ஷோரூம்ல இந்த கேக் கட் பண்ணிட்டு கார் வாங்குறாங்க இல்லையா, இப்படி வாங்குறப்ப எனக்கு என்ன மனநிலை இருக்கு, அந்த மனநிலையை நான் யார்கிட்ட ஷேர் பண்ணுவேன், எந்த ரூட் வழியா என்னோட வீட்டுக்கு வரப்போறேன், மொதல் எடுத்தோடனே நான் எங்க போவேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, எல்லாமே கரெக்டா பதிவாகணும். நான் யார் யாருக்குள்ள ஷோரூம் போறேன், என்னென்ன கார்லாம் பார்க்குறேன், இந்த காரை எவ்வளோ கொடுத்து வாங்குறேன், வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கேக் கட் பண்றது, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய விஷயங்கள், யார் யார்கிட்ட அதை ஷேர் பண்றேன், எந்த வழியா நான் அதை டிராவல் பண்ணி கொண்டு போறேன், இந்த விஷயங்கள் எல்லாமே. இதுல சிக்கலான விஷயம் என்னன்னா, விஷுவலைசேஷனை விட இது முக்கியமான டெக்னிக் அப்படிங்கிறப்ப இதை ரொம்ப கேர்ஃபுல்லா எழுதணும். இதுல எந்த ஒரு பொய்யோ இல்லை வந்து மிகைப்படுத்துதலோ இருக்கக்கூடாது. ஜென்ரலா நீங்க என்ன பண்ணுவீங்களோ, ஒரு கார் வாங்கினா உங்களுக்குள்ள என்ன தோணுமோ, என்ன மகிழ்ச்சி இருக்குமோ, அதை யார் யார்கிட்ட சொல்லுவீங்களோ, உண்மையா இருக்கணும். அது அந்த உண்மையான ஸ்கிரிப்டை நீங்க எழுத ஆரம்பிக்கணும். ஏன் அந்த 30 மினிட்ஸ் அப்படின்னு சொல்றதுன்னா, எந்த ஒரு ஹாப்பினஸும் அதனுடைய பீக் அட்டைன் பண்றது வெறும் 30 மினிட்ஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் அது டைல்யூட் ஆகும், சேச்சுரேட்டட் ஆகும். ஆனா அந்த மொதல் 30 நிமிஷம் அது ரொம்ப பீக்கா இருக்கும். அதை வச்சுதான் நீங்க இந்த கற்பனையான ஒரு ஸ்டோரியை எழுத ஆரம்பிக்கிறீங்க. இது கற்பனை தானேங்க, இது எழுதுனா சரியாகுமா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில விஷுவலைசேஷனை விட இந்த Scripting டெக்னிக் ரொம்ப உதவி செய்யும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எழுதுறப்ப நம்ம கண் பார்க்குது, உணர்ந்து எழுதுறோம். அந்த எழுதுறப்பயே ஒரு இன்பம் நமக்குள்ளாக கிடைக்க ஆரம்பிக்குது, ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆகும். இதை விடவும் விஷுவலைசேஷன்ல நம்ம கற்பனையா நினைக்கிறப்ப நிறைய ரேண்டம் தாட்ஸ் வந்து நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். ஆனா எழுதும் போது நிச்சயமா ரேண்டம் தாட்ஸ் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இந்த விஷயங்களை எழுதுறப்ப மொதல் 30 நிமிஷம் எந்த கோலானாலும் இருக்கட்டும், கார் வாங்குறதுங்கிறத ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறேன், ஒரு லவ் ரிலேஷனா இருக்கட்டும், இல்ல வந்து சின்ன சின்ன லைஃப் செட்டிங்கா இருக்கட்டும், ஹவுஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன் அதுக்கான விஷயங்களா இருக்கட்டும், எதுனாலும் அடைஞ்ச மாதிரி நினைச்சிட்டு ஒரு 30 நிமிஷம் நீங்க அதுக்கப்புறம் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா Scripting டெக்னிக்ல எழுத ஆரம்பிக்கணும். அந்த 30 நிமிஷத்தை எழுதுறப்ப உங்க ஃபோக்கஸ் பாயிண்ட் மாறவே கூடாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காம் கம்போஸ்டான ஒரு இடத்துல இருக்கீங்களே, ஒரு கதையை நீங்க எழுத ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கதையை முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு நீங்க நகலவே கூடாது. இல்லைங்க எனக்கு ஏதோ ஒரு வேலை வர மாதிரி இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அந்த நேரத்துல எழுதாதீங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி அந்த கதையை முடிச்சுட்டு அந்த எண்டில் கடைசியில என்ன பண்ணணும், ஃபுல் ஸ்டாப் வைக்க கூடாதுங்க. இந்த கதையை எழுதி முடிக்கிறீங்க இல்லையா, Scripting டெக்னிக்கில் முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், ஒரு நோட் எடுத்துக்கோங்க, ஒரு பேனா எடுத்துக்கோங்க, எழுத ஆரம்பிங்க. ஹாப்பினஸ் டு ஹாப்பினஸ் தான் இருக்கணும். ஹாப்பினஸ்ல இருந்தா கதை தொடங்கணும், ஹாப்பினஸ்ல தான் அந்த கதையினுடைய நிறைவும் இருக்கணும். அதே இடத்துல எந்த ஒரு இதுல கேப் இல்லாம, ஏன்னா நம்ம ஃபோக்கஸிங் பாயிண்ட் மாறிடும். ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் நகர்ந்தோம் அப்படின்னாலே அந்த ஃபோக்கஸிங் மாறிடும். அப்படி மாறாம ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணணும். ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ற அளவுக்கு உங்களுடைய சென்ஸ் அதுக்குள்ள இருக்கணும். அதுக்கப்புறம் பாக்குறப்ப உண்மையான விஷயங்களை மட்டும் பதிவு பண்ணணும். ரொம்ப மிகையான விஷயங்கள் இல்லாம ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சா நீங்க எப்படி நடந்துப்பீங்களோ அதை மட்டுமே பதிவு பண்ணணும். பதிவு பண்ணதுக்கு அப்புறம் நிறைவா பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாப் வைக்காதீங்க. அந்த கதைக்கு ஃபுல் ஸ்டாப் என்னைக்குமே வைக்காதீங்க. இந்த Scripting டெக்னிக்ல ஒவ்வொரு ஸ்டோரி நீங்க எழுதுறப்பையும் ஃபுல் ஸ்டாப் வைக்காதீங்க. கடைசியில ஒரு செமிகோலனோ இல்லை ஒரு கமாவோ போட்டு, இல்லைன்னா டாட் டாட் டாட்டா போட்டு அந்த கதையை ஒரு தொடர் கதையா வைங்க. ஏன்னா ஹாப்பினஸ் என்னைக்குமே உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி நீங்க நினைக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்திற்கான ஒரு ஸ்டோரியை நரேட் பண்ண ஆரம்பிங்க. அதுல நீங்க தான் ஹீரோ, நீங்க தான் ஹீரோயின், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஆண்களா இருந்தா நீங்க தான் ஹீரோ, பெண்களா இருந்தா நீங்க தான் ஹீரோயின். அப்படி ஒரு கற்பனையான ஒரு ஸ்டோரியை எழுத ஆரம்பிங்க. இந்த எழுத ஆரம்பிக்கக்கூடிய ஸ்டோரி ரியாலிட்டியில கண்டிப்பா வரும். ஏன்னா இது ஒரு ஆல்டர்னேட்டிவான ரியாலிட்டிக்கான ஒரு திறவுகோல் தான் இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் டெக்னிக். இது மாதிரி உங்களுக்குள்ள நிறைய கனவுகள் இருக்கலாம், நிறைய லட்சியங்கள் இருக்கலாம், நிறைய ஆசைகள் இருக்கலாம். இது குறித்தான சின்ன சின்ன விஷயங்களை எழுத ஆரம்பிங்க. எப்படி எழுதணும் அப்படின்னு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா கேளுங்க. அடுத்த காணொலியில நான் உங்களுக்கு அதுக்கான டிப்ஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு I love universe அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கை 2025 இருக்கு இல்லையா, புது வருஷம் ஆரம்பிக்கும் போது, ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க போது இல்லையா, இந்த ஃப்ரெஷ்ஷான 2025ல உடைய கோல் செட்டிங்க்கான முதல் டூல் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் மட்டும்தான். இது நடக்கணும், என்னென்ன விஷயங்கள் 2025ல நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை எல்லாம் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் மூலமா நீங்க சாதிக்க முடியும். ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். இன்பமே எய்துக, Agampuram Anandham.